அன்பான உறவுகளை, நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமாயின் எங்களது இரண்டாவது மூளை என்னும் GUT, அதாவது நாங்கள் இதை ஒரு தோட்டம் என்று கூறலாம் அல்லது ஒரு செழிப்பான காடு என்று கூறலாம். இந்த செழிப்பான தோட்டம் அல்லது காடு மிகவும் ஆரோக்கியமான இருக்கும் பட்சத்தில் தான் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். இதற்கு என்னென்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக எக்ஸசைஸ் தினமும் செய்யவும், தொடர்ந்து விடாமல் செய்யவும். எக்ஸசைஸ் என்னும் பட்சத்தில் நீங்கள் ஜிம்முக்கு போகலாம் அல்லது வெளியில் நடக்கலாம். தொடர்ந்து விடாமல் செய்வதை கட்டாயமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது, எங்கள் செழிப்பான இந்த காடை அழிக்கும் எந்த காரியத்தையும், இந்த தோட்டத்தை அழிக்கும் எந்த காரியத்தையும் நீங்கள் செய்யாதீர்கள். மனதால் கூட இது யாருக்கு தீங்கு ஏற்படும் என்றால் அல்லது எனக்கே ஒரு கேடு விளைவிக்கும் என்றால் கூட அந்த காரியத்தை செய்யாமல் இருப்பது சிறந்ததாக இருக்கும். பிழை என நினைத்தால் அதை நாங்கள் செய்யாமல் இருப்போம். இதற்கு ஒரு உணவு கூட எனக்கு தீங்கு விளைவிக்கும் என்றால் அதை உண்ண வேண்டாம். பழக்க வழக்கங்கள் சிலவற்றை கூட நாங்கள் தவிர்த்திருப்பது சிறந்ததாக இருக்கும். மனதால் பாதிப்பை ஏற்படுத்தும் எதையும் நாங்கள் செய்யாமல் இருப்பது சிறந்ததாக இருக்கும். அதேபோல் ஆரோக்கியமான இரவு நேர நித்திரைக்கு குறைந்தது 6 மணித்தியாலத்திலிருந்து 8 மணித்தியாலம் வரையுமான இரவு நேர நித்திரைக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்போம். இயற்கையோடு சில மணி நேரங்களை நாங்கள் செலவழிப்போம். குறைந்தால் ஒரு அரை மணித்தியாலத்தை கூட இந்த இயற்கையோடு செலவழிப்பது மிகவும் சிறந்ததாக இருக்கும். இயற்கையில் தான் வைட்டமின் டி காணப்படுகின்றது, சூரிய ஒளி காணப்படுகின்றது. அதேபோல் எங்களது நேரங்களை மரங்கள் செடிகளோடு நாங்கள் செலவழிக்கலாம். அதேபோல் பறவைகளுக்கு உணவளித்து நாங்கள் இயற்கையோடு நாங்கள் மென்மேலும் எங்களது நேரத்தை நாங்கள் செலவழித்துக் கொள்ளலாம். இதன் மூலமாகவும் எங்களது இந்த உட்காடு, எங்களது இன்னர் கார்டன் என்று கூறுகின்றோம், இது மிகவும் பொலிவாக மாற்றமடைகின்றது. அதேபோல் நல்ல நண்பர்களோடும் குடும்ப அங்கத்தவர்களோடும் எங்களது செழிப்பான நேரங்களை நாங்கள் செலவழிப்போம். இந்த செலவழிக்கும் போது மற்றவர்களை பற்றி குறை கூறாமல் பாசிட்டிவாக இருந்து பாசிட்டிவான மெசேஜ்களை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும் பட்சத்தில் எங்களது காடு மென்மேலும் செழிப்படைவாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.